படத்தை நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க. அதுதான் விஷயம். ஏன்னா நீங்கள் தான் மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸாக நான் நம்புறேன்.
ஆக்சுவலா இந்த படத்துல வந்து வாட்டர்மெலன் ஒரு ஆளை இறக்கிருக்கிறீங்க. அவரு சமீப காலமா சூரி இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் அநாகரிகமா நடந்துட்டு இருக்காரு. நாகரிகம் கூட இல்லை.
ஒரு மாசம் நடந்தது நம்ம ஷூட்டிங்
இப்ப அந்த மாதிரி ஆட்களை ஏன் எடுத்து உள்ள போடுறீங்க?
சார் எங்களுக்கு வந்து சார் இல்லை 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 இல்லை
ஏன் படம் பார்க்க கூட்டு வரீங்க? எங்க மத்தியிலேயே உட்கார வைக்கிறீங்க? எங்க ஷோல?
ஷூட்டிங் ஒரு மாசம் முன்னாடி
இல்லை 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 சார், நாங்கள் ஆக்சுவலாக வந்து எல்லா நடித்த எல்லாத்தையும் அழைக்கிறதுல வந்து நம்ம ஆட்கள் கூப்பிட்டுருக்காங்களே தவிர பர்டிகுலர் அவரை கூப்பிட்டுன்றது இல்லை.
இல்ல பர்டிகுலர் இல்ல, அந்த நபரை நீங்க கட் பண்ண வேண்டியதுதானே.
நடித்த ஆட்கள் இல்லை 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 கண்டிப்பாக கண்டிப்பாக
நிகழ்வுக்கு முன்னாடி
சமீபமா இன்ஸ்டால வந்து பிஆர்ஓ நிக்கில் முதல் கொண்டு எல்லாரையும் போட்டிருக்காரு தவறா.
நான் இல்லை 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 சார், நாங்கள் நான் பார்த்து அதை இல்லை இல்லை இல்லை
நீங்க எதுவுமே சொல்லவே இல்லை. படக்குழுவினரும் சரி டைரக்டர் சரி யாருமே எதுவுமே
அண்ணாண்ணா இல்ல இல்ல
இல்லை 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 இல்லைண்ணா இல்லைண்ணா படக்குழுவினர் வந்து நான் அன்னைக்கே ஃபோன் பண்ணி நிக்கில் சாருக்கு தெரியும், அன்னைக்கே ஃபோன் பண்ணி வார்ன் பண்ணேன்
தெரிவிக்கல.
சார் சார் பர்சனலா பேசுறாரு சார்.
அன்னைக்கே.
நீங்க உங்க டீம்ல இருந்து வந்து ஒரு
நீங்க இன்னைக்கு வர வச்சிருக்க
இல்லை இல்லை
இன்ஃபர்மேஷன் இருக்கணும்ல.
கூடாதுல, இங்க வர வச்சிருக்க கூடாதுல.
இல்லை இல்லை இங்கே நம்ம வர இல்லை
இன்னைக்கு ஏன் எங்க ஷோல
ஏன்னா அவர்
இங்கே
உட்கார வச்சீங்க?
வந்து தமிழ் சினிமாலே மெயினான பிஆர்.
சார் இங்கே நம்ம வர வைக்கல சார். இல்லை இல்லை சார் இங்கே சார் இங்கே தான்
அவரே வந்து அவர் அபியூஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது இல்லாம ஒரு பத்திரிகையாளரை வந்து பெண்களை வந்து தொடர்புபடுத்தி பேசியிருக்காரு.
நீங்க கலாட்டால ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எடுத்து போட்டிருக்காங்க.
பார்த்தேன் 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 சார்.
நாகரிகமா தான்.
இல்லை இல்லை சார், நாங்கள் அவரை கம்மி எங்கள் படத்தில் வந்து எப்படி வந்து எதாச்சியாக வந்தார் சார். வரும்போது நீங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் வரல. அப்போ வந்து ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடி ஷூட்டிங் நடந்தது. அப்போ நடக்கும்போது இது மாதிரி நடந்திருந்தா நான் இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜே பண்ண மாட்டேன் சார். இதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல வான் பண்ணிருக்காரு.
இனிமே
இனிமே
இல்ல சார்
பண்ணுவீங்களா?
இது மாதிரிலாம்
ஏன்னா அட்லின்ற டைரக்டரே தெரியலன்றாரு.
சார் அவரே ஒரு இல்ல இல்ல சார் ஒரு
சார்.
சமீபமா விஜய் வச்சு பெரிய ஹிட் கொடுத்தா அட்லியே தெரியல, ஏன் விஜய் தெரிஞ்சிருமா அவருக்கு?
சார் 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 ஒரே நிமிஷம் சார் சார் ப்ரொடியூசராகவும் ஒரு கதாநாயகனாகவும் அவர் வந்து வான் பண்ணியிருக்காரு.
இல்லை இல்லை சார், அதுதான் சார், நான்
இது இந்த இந்த மாதிரி ஆமா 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 ஆமா
நீங்கள் அவர்கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும். நான் வார்ன் பண்ணியிருக்கேன், வார்ன் பண்ணி எடுக்க சொல்லியிருக்கேன், வார்ன் பண்ணி என்னை எடுத்திருக்காங்க.
நீங்க இதே இடத்துல நிக்க வச்சு பத்திரிகையாளர் என்னென்ன பேசலாம் மன்னிப்பு கேட்டிருக்கணும். அவரு
சார்
சார். இல்ல இல்ல
உங்க மூலியமா நிக்க வச்சு கேட்க வச்சிருக்கணும்.
100% சார். சார் இல்லை இன்னொன்று என்னன்னா, எங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்ற மாதிரி தான் கூப்பிட்டாங்களே தவிர நான் பர்டிகுலராக இவரை உங்களை கூப்பிடல. ஸோ நம்ம டீமில் ஒர்க் பண்ண, ஏன்னா இவர் 7 மாதம் முன்னாடியே அதை ஒர்க் பண்ணார் இந்த படத்தில். இப்போ அந்த ஒர்க் பண்ணாரா யாருமே அவரை நாங்கள் கூப்பிட்டுருக்க மாட்டோம். இது மாதிரி ஒரு நான் அன்னைக்கே கூப்பிட்டு நிக்கில் சாருக்கு மாதிரி இருக்க பிரச்சனை இருந்தால் உடனே வார்ன் பண்ணி இமீடியட்டாக எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க.
சார் எங்களுக்கு நீங்க நட்பு உறவு சார், உங்களை மீறி எங்களுக்கு ஒண்ணும் இல்ல.
நீக்கணும் சார். எங்க சார் இது
இனிமே அவரை வந்து உங்க சினிமா துறை, நம்ம சினிமா துறையில் யாருமே எடுக்காதீங்கன்னா. ஏன்னா வடிவு கட்சியமா அவங்க வந்து கமலா தேட்டர்ல பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, இன்ஸ்டாகிராம் இந்த டிக்டாக் பண்றவங்க எல்லாம் வந்து அதுலதான்ப்பா, இதுல வந்து நடிக்க கூட மாட்டாங்கப்பான்னு சொல்லியிருந்தாங்க.
இல்ல சார், அவங்க நிராகரிக்கணும்
ஆமாம் ஆமாம்
அதையும் திட்டி இருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது இனிமே அந்த மாதிரி நபர்களை சேர்க்காதீங்கன்னு தான் சொல்றோம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சார்.
அது
இனிமே அந்த நபரை வந்து தமிழ் திரைப்படத்துறை வந்து நிராகரிக்கணும்.
கஷ்டப்படுறவங்க வாய்ப்பு கொடுக்கலாம்.
இல்லை கண்டிப்பாக சார், இல்லை சார் கண்டிப்பாக சார்.
நிராகரிக்கணும் நடவடிக்கை எடுப்பீங்களா
இந்த நடவடிக்கை நான் அந்த பதவியில் இல்லை, நான் சங்கத்தில் வந்து நான் வந்து நடிகர் சங்கத்தில் இப்போ இல்லை. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்னையும் நீக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நான் அதில் இல்லை. எல்லாருமே உட்காந்து பேசி அவருக்கு என்ன உங்களுக்கு ஏதாவது பாதிப்புனா அதுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் EC மெம்பராக
சார் அதுதான் சார். இல்ல இல்ல சார்
தமிழ்
நான் இருக்கேன் சார்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார்.
சினிமால நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம், புரிஞ்சுங்களா?
தவறா ஒருத்தர் பேசினே இருக்காரு சார். அது கூட எங்களை பத்தி தவறா பேசினே இருக்காரு. எங்களால தான் சில பேர் வளர்ந்துருக்காங்க, அது எல்லாம் நீங்களும் சொல்றீங்க. ஆனா வந்து எல்லாரும் அவர் யூஸ் பண்றீங்க. அவருக்கு நடிப்பு வந்தாலும் சரி வரலனாலும் சரி அவர் வந்து பெருசா எடுத்து பேசுறீங்க. ஆனா வந்து எங்களை தவறா பேசும்போது யாரும் எதிர்ப்பு குரல் கொடுக்கவே மாட்டீங்களே.
இல்லை இல்லை, நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா எங்கள் படத்துக்கு ப்ரெஸ் மீட் நடந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு 3 விழா நடந்தது, எதுலேயுமே நாங்கள் அவர் கூப்பிடலையே.
கூப்பிடல.
எனக்கு இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சோன்னே
இல்ல உங்க ஆடியோ லான்ச்ல வந்திருந்தாரு, ஆடியோ லான்ச்ல மேடையில ஏத்திருந்தீங்க.
இல்ல சார், எதிர்ப்பு குரல் கொடுக்கவே
சார் ஏற்றல, ஆடியோ லட்சம் எனக்கு தெரியாது
இல்ல
மாட்டீங்களே.
சார், ஆடியோ லட்சம் எனக்கு தெரியாது, இந்த நெகட்டிவ் நடக்கல
சார் ஆடியோ லான்ச் அப்ப இந்த நிகழ்ச்சி நடக்கல.
சார்?
இல்ல நடக்கல நடக்கல
நீங்க இப்ப கூப்பிட்டுருந்தீங்களா? பாதி தான் வந்து போயிட்டாங்க.
சார். நாங்கள் யாரும் கூப்பிடல சார். யார் சார்?
இல்ல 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 கூப்பிடல கூப்பிடல சார்.
சார் ஒரு படம் விழா நடக்கும்போது எல்லாருமே நடிச்சது தெரிஞ்சு இல்லை சார்.
இது வெளியே தெரிஞ்சு வந்திருக்காரு, அவரே போயிட்டாரு.
அப்புறம் அவரே அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாரு.
படத்துல ஒரு கட்சி பேர்
அது தமிழ்ல பேர் வந்து பெண்ணா இருக்கு, இங்கிலீஷ்ல டிவிகேன்னு வருது. டிவிகே கட்சியில சண்டை, டிவிகேல வந்து கொலை குத்து. அப்புறம் வந்து ஒரு
சார் சார் இல்ல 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 இல்ல
இல்லை சார், அந்த கட்சி சார் அதோடைய
டிவியில ஒண்ணு வருது, அமெரிக்கால தலைவர் ஆளுநர் அழைத்தாருன்னு. டிவிகேக்கும் இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
சார் சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனாட்சிண்ணா.
சார் இல்ல சார் இல்ல சார், தயவு செய்து
ஏன்னா விஜய் அண்ணா வந்து எனக்கு ஒரு அண்ணன், என்னோட அண்ணன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ ஆக்சுவலாக வந்து அந்த கலருக்கும் இதுக்கும் சம்மந்தம், அந்த அது ஒரு ஒரு அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் கலராக இருந்திருக்குமே தவிர டிவி கிடையாது.
அந்த டிவியில வருது, அந்த
டிவியில கீழே.
ஆனால் அது நீங்கள் சொல்லி தானே தெரியும். அந்த ஸ்க்ரால்லாம் நான் இன்னும் அதை கவனிக்க கூட இல்லை, சத்தியமாக அது தெரியாது.
ஐயோ இல்ல இல்ல சார் சார், இது நீங்க அரசியலே இல்ல சார்.
இல்லைண்ணே அண்ணா, இது படத்தில் வந்து நமக்கு அரசியலே கிடையாது, எல்லாம் அரசியல் கிடையாது, அரசியல்
இதுல இல்ல, படத்துல அரசியல் இருக்கு, படத்துக்குள்ள அரசியல் இருக்கு, வேற எந்த அரசியல்
டேரக்டர் சார், ஒண்ணும் இல்ல.
இல்லை இல்லை ஓகே ஒன்றும் ஒன்று
இந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் வித்தியாசமான கிளைமேக்ஸ். டைரக்டர் இந்த ஹீரோ கிட்டயும் அட்மன் சார் கிட்டயும் சொல்லும் போது எப்படி சொன்னீங்க?
இல்லை இல்லை ஓகே.
அவங்க எப்படி ஒத்துக்கினாங்க? ஏன்னா மெயினான விஷயம் அது.
இல்லை சார், ஆக்சுவலி இந்த கதையை முதல்ல நான் வந்து ஃபஸ்ட்டு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போதே இந்த கிளைமேக்ஸ் தான் வச்சுருந்தோம்.
நம்ம இங்க பார்த்து பேசு. அங்க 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 பார்த்து பிரபு பிரபு
ஃபஸ்ட்டு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போதே இந்த ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருந்தோம். அதில் ஒரு ரெண்டு ஆப்ஷன் வச்சுருந்தோம். அந்த ரெண்டு ஆப்ஷனுமே படத்துலையும் இருக்குது, படத்துலையுமே ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. அது வந்து இப்போ ஸ்பாய்லர் அலர்ட் ஆகிடும் நம்ம சொல்லிட்டு, நீங்களே உங்களுக்கும் தெரியும், அது ஸ்பாய்லர் அலர்ட் ஆகிடும். அது வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த ஒரு ஆப்ஷனும் போயிருந்தோம். அந்த ஆப்ஷன் போயிட்டு வேணாம், இந்த ஆப்ஷன் வேணாம், இந்த ஆப்ஷன் போனால் ரொம்ப தப்பாயிடும்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் எடுத்தோம். அதை வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தை. அது டெஃபினட்டாக படம் வந்ததுக்கப்புறமா அதை குறித்து நம்ம நிறையா பேசலாம். டெஃபினட்டாக அது வந்து அது பிடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இது நல்லா இருக்குது, படம் முடியுது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பிட்டு வந்து ஒரு ஃபீலாக இருக்கும்னு சொல்லி நான் அதை வந்து டிசைட் பண்ணி பேசணும். அப்புறம் என்னுடைய இணை இயக்குனர் வந்து இயக்குனர் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது, சார் இதுவும் நல்லா இருக்குது சார், இது ரெண்டுமே நீங்கள் எப்படி உள்ளே வைக்கிறீங்க பார்க்குறீங்கன்னா, அப்போ ரெண்டுத்தையுமே நான் உள்ளே வச்சேன். அது நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும், ரெண்டுத்தையுமே உள்ளே வச்ச மாதிரி இருக்கும் அந்த விஷயத்தை. ஆனால் இப்போ சொல்ல முடியாது அதை, அது ஏன்னா ஜனங்களுக்கு எல்லாமே தெரியட்டுன்றது.
ப்ரொடியூசர் முன்னாடி காலி பண்ணிட்டீங்க.
என்ன சார்?
ப்ரொடியூசர் முன்னாடி காலி பண்ணிட்டீங்க.
சார் யாருமே காலி பண்ணல சார், அவர் உயிரோடு இருக்க தான் சார் இருக்காரு.
இல்லை இல்லை ப்ரொடியூசர் இது கேரக்டர் இருக்காங்க.
ஓ அவரா சார்? அவர் வந்து அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி சார் இந்த படத்துக்கு.
இவரோட Ajmal character was very well get.
Very
Ah thank you sir. எனக்கு
ஏன்னா அவரோட லவ் இன்ட்ரெஸ்ட்ல வந்து அவரோட பர்சனல் இதை காட்டுறாரு அந்த பயம் அந்த இது.
ஆமாம் சார், அது எல்லாமே
ஆனா கன் எடுத்தப்புறம் is different man.
யா,
is different man,
That was the great உங்களோட
அது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று லிங்க், செயின் லிங்க்டாகவே இருக்கும் சார். அது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று செயின் லிங்க்டா.
correct.
அவரோட பிகினிங் கேரக்டர் இன்ட்ரோடக்ஷன்லேருந்து அவர் அந்த பொண்ணுகிட்ட பேசுறதுலேருந்து எல்லாமே செயின் லிங்க்டாகவே இருக்கும். ஏன் அவர் லாஸ்ட்டில் அப்படி இருக்காருன்றதுக்கும் ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா ஒரு ஃபேமிலி மேனாக அவருக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது இருக்குன்றத விஷயத்தையும் கொடுக்கும்.
இல்ல, இது மாதிரி ஒரு நல்ல போலீஸ் நாங்க பார்த்ததே கிடையாது சார்.
சரண்டிகா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு.
டைரக்டர் சார், இது இப்போ லேட்டஸ்டா நடந்த current issue மாதிரியே இருக்குது.
I thought she deserved a better footage.
ஆமாம் சார், அதாவது எங்கிட்ட கூட கேட்டாங்க அந்த அந்த இஷ்யூஸ் வந்து இப்போ அதான் சார், அந்த இஷ்யூஸை பற்றி இப்போ பேச வேணாம்.
அஜித்குமார் இஷ்யூ மாதிரியே இருக்கு.
ஏன்னா அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ என்னென்ன நடக்குது கரண்ட் இஷ்யூஸ் தான் தெரியும்.
போலீஸ் தவறு செய்யறாங்கன்றதை நீங்களும் சுட்டி காட்டுறீங்களா அப்படின்றது
அதில் அதான் சார். என்ன சார்?
சார் நல்ல போலீஸா காட்டியிருக்கு, நல்ல போலீஸ்
இல்லை சார், போலீஸ் அதெல்லாம் லாஸ்ட்டு சொல்லுவார்ல பிரபு சாலமன், இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு வந்து ரொம்ப thanks சொல்லியிருப்பார்ல, அதுக்கப்புறமும் அதை பற்றி என்ன இருக்கு?
சாங் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ஹீரோயின் வந்து ஆடுறது நைட்டு அது எத்தனை நாள் ரிஹர்சல் எடுத்தீங்க?
அதுக்கு இங்கே டான்ஸ் மாஸ்டர் வந்திருக்காங்க, அவங்கள கேட்டாலும் தெரியும். மாஸ்டர் வந்திருக்காங்க.
இல்லைண்ணே, இப்போ திடீர்னு நீங்கள் என்ன எழுதிருவீங்க, நல்லா நடிச்சாரு ரொமான்ஸ் வர்றேன்னு எழுதிருவீங்க. ஸோ அதுலேயும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாமேன்னு தான் இந்த படத்தை பண்ணி.
இல்லை, இது எல்லாமே மிக்சடாக வேணும், இது எல்லாமே மிக்சடாக வேணும் தான். இல்லை, அவர் ஆல்ரெடி நிறைய ரொமான்ஸ் பண்ணிட்டாரு இருந்தாங்க.
இல்லை, நான் கதை அதை சுற்றி இல்லைண்ணே, கதை வந்து அந்த ட்ராவலில் போகல. ஆக்சுவலாக வந்து அந்த ட்ராவலில் போகிறதுனால அதுதான் லிமிட்ன்றது அப்படிதான்.
இல்லை, இவங்க தான் டான்ஸ் மாஸ்டர், இவங்க தான் ரிஹர்சல் கொடுத்தாங்க.
ஹலோ, நமஸ்தே, எல்லாருக்கும் வணக்கம்.
சார், இது வந்து நான் வந்து எல்லா போலீஸ்காரங்க காவல்துறை பற்றி சொல்லல சார். ஆனால் நம்ம ஊர்லேயும் இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு பாலிசர் நடந்து போய் எல்லாம் ஒரு விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி காவல்துறை அதிகாரிகள் எவ்வளோ பேர் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு ரெண்டு பேர் பண்ணுற தப்புனால எல்லாருமே தப்புன்னு சொல்ல முடியாது சார்.
மாஸ்டர், நீங்க இந்த படத்துல கோரியோகிராஃப் பண்ணீங்களா?
நானா இவங்க இல்லை, நான் எதுவும் பண்ணல.
இல்ல, நீங்க ஏதாவது பண்றதுக்கு
ஏன்னா நான் டைரக்டாக நான் வந்து ஆல்ரெடி கனடாவில் ஒரு 5-6 படம் பண்ணியிருக்கேன், டைரக்ட் பண்ணியிருக்கேன். இது ஃபஸ்ட்டு தமிழ் படம்ன்றதுனால இந்த விஷயத்தில் வந்து நான் கோரியோகிராஃபிலாம் கான்சன்ட்ரேட் பண்ணல. அதனால நம்ம சகோதரி சந்திரிகா அவர்களை வந்து இந்த படத்தில் கோரியோகிராஃபராக இது பண்ணோம்.
காதலன் காதலியை வந்து கடைசியில் சேர்த்து வச்சுக்கிறாங்க
சார். அதுதான் ஸ்பாய்லர் அலர்ட்னு சொல்கிறது. சேர்த்து வச்சிருக்காம பிரித்து வச்சிருக்கலாமா நீங்கள் இப்பயே சொன்னீங்கன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்?
சார்.
இல்லை, நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
இந்த போல் உங்களுக்கு இன்னும் ஒரு
இல்லை, அது ஆக்சுவலி வந்து அது வந்து ஒரு ஒரு மினிமைஸ் எனக்கு வந்து அவனோட எமோஷனை கன்வே பண்ணுறதுக்கும் ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு ஜோடியை வந்து அவங்களுக்கு அது அவ்வளோதான் வேணும். அதுக்கு மேலே ரொம்ப ஓவர் ஆச்சுன்னா ஓவர் டோஸ் ஆகிடும். இந்த ஒரு கதை வேறு போயிட்டு இருக்கு. நாங்கள் நிறைய யோசிச்சோம், அந்த மாதிரி கதையெல்லாம் நிறைய யோசிச்சோம். யோசிச்சதுக்கு அப்புறமா வந்து இந்த கதைக்கு தேவையில்லாமல் ஒரு அவே விட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. மேபி நெக்ஸ்ட் நம்ம ஃபுல்லாகவே பண்ணலாம் அவங்க வச்சுட்டு. Very good.
Uday sir, நீங்க உங்களுக்கு ஒரு சாங் இருந்தது, அஜ்மலுக்கும் ஒரு சாங் வச்சிருக்கலாமா? நீங்க கேட்டீங்களா? சங்கீத் கேட்டீங்களா?
இல்லை, அதுதான் அவர் கதையோட ட்ராவல்ன்றதுனால அந்த கதையில் அந்த இது லிமிட் ஓகேன்ட்டார். இல்லைன்னா நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் என்னன்னா ஃபுட்டேஜ் ஜாஸ்தி ஆகிடும், அப்போ அதுக்காக திணிச்சு வச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு படமே அந்த சுவாரஸ்யமாக அந்த 2 hours 25 minutes இருக்காது. ஆமாம் சார், KL Praveen sir அவர் பெரிய எடிட்டர், உங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய செக்மெண்ட்ஸில் நிறைய ஷார்ப் பண்ணி படத்தை கொண்டு வந்தார்.
சார், பிரஸ் மீட்ல நீங்க சொன்னீங்க பாசிட்டிவா இருந்தது, பாசிட்டிவா இருந்தது. இந்த படத்துல பாட்டு வைக்கலன்னா பாசிட்டிவா இருந்ததா? அவருக்கு ரொமான்ஸ்
டைரக்டர் சொன்னது
இல்லைங்க, இந்த படம் ஆக்சுவலா இந்த படத்தோட ஹீரோ உதய் சார் தான்.
No no no.
நாங்க எல்லாரும் அவரை சப்போர்ட் பண்ற
நோ நோ நோ, நான் அது இவர் சொல்லுவார், நான் சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து ரெண்டு பேருமே ஹீரோ தான். இது இன்ஃபேக்ட் வந்து யோகி பாபு சாரும் முக்கியமான பார்ட்டில் ஒரு ஹீரோ தான்.
இந்த படத்துல நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது எனக்கு பெரிய விஷயம். அது வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய டெக்னீஷியன்ஸ் கூட. ஸோ இவ்வளோ ஒரு வேற ஒரு ஹீரோவாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு இந்த ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கவே மாட்டோம். உதயா சார்னால மட்டும்தான் எனக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
சார் நீங்கள் சாக்லேட் ஹீரோ சார், உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க சார்.
யோகி பாபு வந்து ஒரு படத்துல திணிப்பாங்க ஏதாவது ஒரு. ஆனா இந்த படத்துல என்ன பிடிச்சதுன்னா அந்த கதையோட ரொம்ப பியூட்டிஃபுல்லா இன்வால்வ் ஆயிட்டாங்க.
ஆமாம் சார், அது எனக்கு வந்து அந்த மாதிரி கதை கரெக்டாக அமைஞ்சுது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லும்போது மாற்று கருத்தே இல்லாமல் யோகி பாபு சார்கிட்ட போகலாமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் சார் அவர் பயங்கர பிஸியாக இருப்பார் எப்படின்னு. இல்லை நம்மள்ட்ட பேசுவோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 7-8 நாள் எங்களுக்கு டேட் கொடுத்தாரு. அந்த 8 டேஸ் வந்து நாங்கள் வந்து அவரை வந்து தேவையில்லாமல் ஒரு விஷயமா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். முடிவு பண்ணி இதுக்குள்ளே வரணும், அவர் இதுக்குள்ளே ட்ராவல் ஆகணும், அந்த கேரக்டராகவே அவங்க ராமாநாயுடுன்ற கேரக்டராகவே யோசிக்கணும்னு சொல்லி தான் அவர் கொண்டு அதை ஜெல் பண்ணியிருக்காங்க சார். அதான் sir, thank you sir.
மற்ற படத்தோட யோகி பாபு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்த மாதிரி இருக்கு. அவர் போர்ஷனும் ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்ல நட்பு, நல்ல
Thank you sir. அதான் சார், அதான் அந்த அந்த கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட்
காமெடி கூட கரெக்டா உங்க ரெண்டு பேர்த்த மாட்டிக்கிட்டு
நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சுன்னா அது வந்து அவர் வந்து ஒரு நடிகராக உள்ளே வந்துட்டு ஆனாபா முடிச்சுட்டு போகல.
நாங்கெல்லாம் சார் கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் 14 நாள் ஒர்க் பண்ணாருன்னா அப்படியே நல்லா
அவர் வந்து என் கூட ஒர்க் பண்ணார், டப்பிங் கிப்பிங் எல்லாமே வந்து ஒர்க் பண்ணார்.
சார் 13 நாள் 14 நாள் ஒர்க் பண்றாங்க. காஸ்டியூம் கூட மாத்தல சார், கடைசி வரைக்கும் ஒரே காஸ்டியூம் இருக்காரு.
அது
ஆமாம், கதையே ஒரு நாள்ல நடக்கிறது தான் சார்.
கதைக்கு ஒரு நாள் நடக்குது
அது கதையே ஒரு நாளில் நடக்கிற கதை தான். அந்த விஷயம் ஆரம்பிக்கும் போது அது ஒரு நாள் ஆரம்பிச்சு, அது அப்படி தான் நீங்கள் படமும் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஒரு நாள் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு நைட்டு போயிட்டு ட்ராவல் பண்ணி அப்படியே போகிற மாதிரி தான் இருக்கும்.
அதே மாதிரி நீங்க உதயா சார் பேசுறப்ப சொன்னீங்க, பயிற்சி எனக்கு அந்த பஸ் பயிற்சிக்கு வந்து 1.5 கோடி செலவாயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. உண்மையாவே அவ்வளவு செலவாச்சு சார் அந்த பயிற்சி?
அண்ணா பில்லே இருக்குண்ணே, டோட்டல் பில் இருக்கு. என்ன எக்ஸ்பென்சஸ் ஒரு நாள் ஃபைட்டர்ஸ் என்ன எக்ஸ்பென்சஸ், அந்த பஸ்ஸோட எடுத்தது, அந்த பஸ்ஸை வந்து அதை வெண்டரிங் பண்ணணும்.
சார் 3 பஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் சார்.
அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கு அதுக்கு முன்னாடி அவர் அந்த பஸ் அந்த இது மாதிரி ஸ்குவாட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதுக்கு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு செலவு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1.10 அது மாதிரி கரெக்டான பில் இருக்குது.
கவுந்த பஸ் வந்து டோட்டலா சார் அது.
வந்து ஸ்கிராப்பில் தான் போச்சு அந்த பஸ்.
படம் நல்லா வந்திருக்கு. 150 ஸ்கிரீன்ஸ் வந்து உங்களுக்கு சாத்தியப்படுதா? ஓகேன்னு நினைக்கிறீங்களா?
ஆனால்
175.
இல்ல இல்ல, இது பார்த்தேன், நான் தான் பேசிட்டு இருக்கேன்.
170 வருது. ஆனால் மக்கள் கருத்து தானே, இதுக்கப்புறம் வந்து அது ஏறும் நான் நம்புகிறேன்.
175 இன்க்ரீஸ் பண்ணுங்க. அது
நீங்கள் நினச்சா ஏறும், நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அது ஏறிடும். அவ்வளோதான், அதான் மேட்டர்.
Thank you.